வணக்கம் என் இனிய இலக்கிய இளைஞர்களே, மாணவர்களே. மக்கள் இயக்குனர் சீனு ராமசாமியின் 11வது படைப்பு தயை. தயைனா என்ன தெரியுமா? உங்கள் அனைவருக்கும் தெரியும். தயைனா மனித குணங்களிலேயே சிறந்த குணம் கருணை, அன்பு, பாசம். இவை அனைத்தின் ஒட்டுமொத்தமான ஒரு உணர்வு தான் தயை. அதில் இருந்து தோன்றியதுதான் தாய். அற்புதமான தலைப்பில் அதில் சில கவிதைகள் அந்த புத்தகத்தில் அவர் எழுதியிருக்கிறார் பாருங்க. முதல்ல எடுத்த உடனே கருணையின் வடிவம். செங்காற்று பிரண்டை கொடிக்கு முதுகு தரும் சப்பாத்தி கள்ளி, கெட்டுப்போகவில்லை துவையலுக்கு பிரண்டை, தேடி வரும் சிறுவனுக்கு அவனது இடைநேர பசிக்கு பழுத்திருக்கும் இலந்தையின் நிழலில் மஞ்சள் முகமாக பூத்திருக்கிறது. சாய்பு மாமா. மாட வீதிகளில் கோயில் கடைகளுக்குள் நுழைந்து முருகன், வில்லேந்திய ராமர், தனலட்சுமி, குபேர சிலைகளுக்கு சாம்பிராணி புகை காட்டி வெளியேறும் சாய்புக்கு அந்த வயதில் நான் வைத்த பெயர் பாம்புராணி மாமா. பாம்புராணி இல்லை மாப்பிள, சாம்புராணி என்பார். அவர் ஒரு கல்சந்தின் மாடியில் குடியிருந்தார். இன்றும் இருக்கிறார். இப்பவும் புகையோடு கூடல் மாநகரின் மாட வீதிக்குள் நெடுக நடந்து மறைகிறார். கருணை. பொறுமையாக வயிற்றுக்கு நீரறிந்துவிட்டு மீண்டும் தலைதூக்கி பார்த்து மந்தையை நோக்கி மேய்ச்சலாடு போயினும் குளத்தில் கருணையின் அளவு குறையாமல் நிறைந்திருக்கும். குளம் என்னைக்கும் கருணையோடு அடுத்து வரக்கூடிய அந்த மேய்ச்சல் ஆடுக்காக, அந்த மாடுகளுக்காக காத்திருக்கும் கருணையோடு. தயை.
இந்த புத்தகத்தின் தலைப்பை தாங்கிய ஒரு அற்புதமான கவிதை. மேற்கு தொடர் திசையெங்கும் கனமழை இடி மின்னலுடன் வலுத்து விட்டது. கழுகுகள் கீழிறங்கவில்லை. உச்சிக்கு முட்டைகள் இட்ட கூடுகள் நோக்கி திரும்பிவிட்டன. ஒற்றையடி பாதைகளில் வெள்ள நீர் வழிந்தோடிக் கொண்டிருக்கிறது. அரவங்களும் மலை குரங்குகளும் மயில்களும் கீரிப்பிள்ளைகளும் அடர்ந்த மரங்களின் மையப்பகுதியில் அமைதியாக இருக்கின்றன. முதிர்ந்த வயதில் பார்வையற்ற மலை விவசாயிக்கு சுருட்டு பற்ற வைக்க பெயர்த்தி ஒருத்தி அவ்வீட்டில் இருக்கிறாள். காடுகளுக்கு போனவர்கள் இன்னும் வீடு திரும்பவில்லை. மின்சாரமற்ற மலைத்தொடரில் மின்னல்களின் வெளிச்சக் கீற்றுகள் விழுந்த வண்ணம் இருக்கின்றன. பேரோசையுடன் விழப்போகும் இடியை தாங்குவதற்கு மலைகாக்கும் பெருமரங்கள் கிளைக்கரம் நீட்டி நிற்கின்றன. இன்னும் சந்திக்கலாம். நிறைய சீனுராமசாமியின் கவிதையை பருகலாம். நன்றி, வணக்கம்.